SHRINITHI JOTHIDAM சகோதரா சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆனி மாதம் முப்பத்தி ஓராம் நாள், ஜூலை பதினைந்து செவ்வாய்க்கிழமை, பஞ்சமி திதி. இன்று பஞ்சமி திதி அன்னைக்கு வாராகி வழிபாடு மிக மிக அற்புதமான ஒரு விஷயங்க. உங்களுக்கு வேலை அமையலையா வாராகி வழிபாடு பண்ணுங்க, வேலைகள் அமையும். கடன் தீரலையா வாராகி வழிபாடு பண்ணுங்க, கடன்கள் தீரும். உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகளா வாராகி வழிபாடு பண்ணுங்க, அனைத்து காரியத்திலும் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். பூரட்டாதி நட்சத்திரம் இன்று முழுவதும். இன்று யோகம் அவ்வளவு நல்ல நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை வந்து நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரமா வந்து பால் சாப்பிட்டுட்டு போங்க, அனைத்து விஷயத்திலும் வந்து வெற்றி வாய்ப்புகளை காணலாம். மேஷம், தொழில் முயற்சியில் தொழில் சார்ந்த முயற்சிகளில் லாபங்கள். சரிங்களா? தொழில் சார்ந்த ஒரு முயற்சின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இன்னைக்கு ஒரு மீட்டிங் வந்து பண்ணுவீங்க. சரிங்களா? அந்த மீட்டிங் வந்து பேசும்போது தொழில் சார்ந்த ஒரு மீட்டிங் வச்சுக்கோங்களேன். அதுல பாத்தீங்கன்னா உங்களுடைய முயற்சியின் மூலமாக, பேச்சின் மூலமாக லாபங்கள் அதிகரிக்கும். வாகனம் வாங்கி விற்கும் தொழில் பண்றவங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். அதே நேரத்துல ரியல் எஸ்டேட் தொழில் பண்ற பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்று எதிர்பாராத ஒரு தனவரவு உங்களுக்கு இருக்கின்றது. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். ரிஷபம், தொழில் வியாபாரம் சார்ந்த புதிய முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் வேணும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா எதிர்பாராத சில நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும் அப்படின்னா அதற்காக சில முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. தைரியம் வெளிப்படுங்க மனசுல, தைரியமா எல்லா காரியத்தையும் பண்ணுவீங்க. ஒரு இடமாற்றம் வந்து இன்னைக்கு இருக்கின்றது. சரிங்களா? அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். மிதுனம், வியாபாரத்தில் வசீகர பேச்சின் மூலமாக லாபங்கள். சரிங்களா? வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட அவ்வளவு அழகா பேசுங்க, அவங்கள வந்து கவர்ந்து இழுத்துடுவீங்க இன்னைக்கு. சரிங்களா? அதன் மூலமாக லாபங்கள் அதிகரிக்கும். சுபகாரியம் சார்ந்த ஒரு பேச்சுவார்த்தைன்னு வச்சுக்கோங்களேன், பொண்ணு வீட்டுல இருந்து பேசுறாங்க, நீங்க பேசுங்க, நீங்க பேசுனீங்கன்னா இந்த இந்த சம்பந்தம் வந்து கரெக்டா அமையும். சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கடகம், வேலைகளில் கொஞ்சம் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? ரெகுலரா பாக்குற வேலை தானே, கொஞ்சம் அலட்சியம் வேண்டாம். அதன் மூலமாக சிறு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழில் பண்றவங்க, வியாபாரம் பண்றவங்க உங்களுடைய பேச்சில் கொஞ்சம் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட ரொம்ப கவனமா பார்த்து பேசுங்க. இன்று ஆயில நட்சத்திரக்காரர்கள் சந்திராசம் இருக்கு. அப்போ ஆயில நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருந்துங்க. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். சிம்மம், நண்பர்களுக்காக சில செலவுகள் செய்யக்கூடிய ஒரு நாள். ஓகேங்களா? நண்பர்களை கூட்டு வந்து ஒரு விருந்து வைப்பீங்க. ஆஹ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் சார்ந்த ஒரு முதலீடு, கூட்டு தொழில் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல சிறு முதலீடுகள் எல்லாம் பண்ணுவீங்க. நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு பாராட்டுக்கள் இருக்கின்றது, மதிப்பு மரியாதை உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கன்னி, கடன் தீர்க்கக்கூடிய முயற்சியில் இறங்குவீங்க. குடும்பம் சார்ந்த ஒரு கடன், தொழில் சார்ந்த ஒரு கடன் வச்சுக்கோங்க, அதை தீர்க்கக்கூடிய முயற்சியில் இறங்குவீங்க. பதவி உயர்வு, அதை சார்ந்த ஒரு முயற்சியும் இருக்குங்க. நம்ம வேலை பார்க்குற இடத்துல பதவி உயர்வு நமக்கு வேணும் இல்லையா, அதை சார்ந்த ஒரு முயற்சி எடுப்பீங்க. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும்.
துலாம், தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். வெளிநாட்டு வியாபாரம் சார்ந்த சில முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. சரிங்களா? தொழில வந்து நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் வந்து இன்று கிடைக்கும். வெளிநாட்டு வியாபாரத்தில் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் பார்த்தீங்கன்னா அதில் சார்ந்த சில முயற்சிகள் மூலமாக வெற்றிகள் தேடி வரும். குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். விருச்சிகம், வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றிகள். ரொம்ப நாளா வந்து ஒரு வாகனம் வாங்கணும், நம்மளுடைய ஓன் யூஸுக்கு தானே வச்சுக்கோங்களேன், வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி எடுத்துட்டு இருப்பீங்க, அதில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். சுபகாரியம் சார்ந்த ஒரு வெற்றிகள். ஒரு வீடு வாங்கணும், இல்லை அப்படின்னா வந்து வாகனமே வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், இது கூட சுபகாரியம் தானே. அதுல பார்த்தீங்கன்னா நீங்க நீங்க எதிர்பார்த்த ஒரு வெற்றி வாய்ப்பு இன்று தேடி வரும். ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். தனுசு, முயற்சிகளில் தடைகள். தொழில் சார்ந்த ஒரு முயற்சி எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு ஒருத்தரை போய் பார்த்து மீட் பண்ணி பேசணும், அந்த ஐடியா வச்சிருப்பீங்க, அதுல பார்த்தீங்கன்னா சிறு சிறு தடைகள் வரும். எதிர்பாராத சிறு சிறு சிக்கல்கள் இருக்குங்க. தொழிலில் வியாபாரத்தில் எதிர்பாராத சிறு சிக்கல். நீங்க வேலை பார்க்குற இடத்துல கூட சரிதான், ரொம்ப கவனமா பார்த்து எல்லா வேலையும் பாருங்க. நீங்க ஒரு அக்ரிமெண்ட் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அக்ரிமெண்ட்ல வந்து ரொம்ப கவனமா பார்த்து பண்ணுங்க. துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மகரம், நண்பர்கள் மூலமாக தொழிலில் வருமானம் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். நண்பர்கள் வந்து உங்களுடைய தொழிலுக்காக உதவுவாங்க, அதன் மூலமாக வருமானம் அதிகரிக்கும். வசீகர பேச்சின் மூலமாக லாபங்கள் உங்களை தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். குரு வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். கும்பம், வேலை தேடக்கூடிய முயற்சிகளில் வெற்றிகள். ரொம்ப நாளா வேலை தேடிட்டு இருக்கோம்ப்பா, ஒரு வேலை நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி, நம்ம மனசுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு வேலை அமையலன்ட்டு வந்து ஒரு கவலை இருந்துட்டே இருக்கு இல்லையா, அந்த கவலைகள் தீரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். நீங்க தேடக்கூடிய வேலைகளில் வெற்றிகள் தேடி வரும். உடல் மனம் சுறுசுறுப்பு, எல்லா வேலைகளும் ரொம்ப அழகா பார்ப்பீங்க. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மீனம், பூர்வீகம் சார்ந்த ஒரு விரயம் வந்து இருக்குங்க. சரிங்களா? பூர்வீக சொத்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது சார்ந்த ஒரு விரயம் இருக்கு, அதுக்கு சில செலவுகள் எல்லாம் பண்ணுவீங்க. எதிர்பார்ப்பில் சில ஏமாற்றங்கள் இருக்கு இன்னைக்கு. சரிங்களா? மனசுக்கு பிடிச்சவங்ககிட்ட வந்து இன்னைக்கு பேசணும்னு நினைச்சிட்டு இருப்போம், அதுல பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஏமாற்றம் இருக்கும். தொழில் சார்ந்த ஒரு முயற்சி எடுப்போம், அதுல பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி தேடி வரும்னு நினைப்போம், அதுல சில சில ஏமாற்றங்கள் இருக்கு. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். இது வரைக்கும் பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.